Siragadikka Aasai சீரியலை பொறுத்தளவு இன்னைய episode ல நம்ம அண்ணாமலை வேலைக்கு புறப்பட்டாரு இல்லையா? எல்லாருமே முத முறையா வேலைக்கு போற மாதிரி எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா விஜயா சகுனம்லாம் பார்த்து அண்ணாமலைய அனுப்பி வைக்கிறாங்க. முத்துவும் கொண்டு போயிட்டு அண்ணாமலைய ஸ்கூல்ல டிராப் பண்ணது மட்டும் இல்லாம பின்னாடியே வந்து நீங்க வேலைக்கு போக வேணாம்பா, போக வேணாம்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா ரோகிணி கிரிச கூட்டுக்கிட்டு கூலுக்குள்ள வராங்க. அப்ப அண்ணாமலையும் முத்துவும் நிக்கிறத பார்த்துட்டு போயிட்டு ஆட்டோக்குள்ளேயே ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து போனதுக்கு அப்புறம் போயிட்டு அங்க இருக்கிற செக்யூரிட்டி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி அக்கவுண்ட்ஸ் வேலைக்கு அவர் சேர்ந்திருக்கிறாரு புதுசா, வாரத்துக்கு புதன்கிழமை மட்டும்தான் வருவாரு அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க. மறுபடியும் கிறிஸை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கே போயிடுறாங்க. நம்ம ரோகிணி ஸ்கூலுக்கு விடல நம்ம கிறிஸை, இதனால கிறிஸு கோச்சிக்கிட்டு போயிடுறாப்ல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, பேசாம உண்மையை சொல்லிடு அப்படின்னு ரோகிணியோட அம்மா சொல்லி பார்க்குறாங்க. ஆனா ரோகிணி வந்து கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் இல்லையா? அந்த நேரம் பார்த்து மனோஜ் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அந்த பீச் ஹவுஸை பார்க்க போறேன், நீனு வா அப்படின்னு சொல்லிடுறாப்புல. நம்ம ரோகிணியும் அங்கே கிளம்பி போயிடுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொட்டை ஃப்ரெண்டு கூட நம்ம மனோஜ் அந்த வீட்டை பார்க்குறாப்புல. வீடு சொல்லக்கூடாது, ரொம்பவுமே பயங்கரமா இருக்கு. அது மட்டும் இல்லை, பீச் ஓரத்திலேயே இருக்கு இல்லையா, ரொம்பவுமே சூப்பராகவும் பெருசாகவும் இருக்கு. அந்த வீட்டு ஓனரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விற்கிறத பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவரு தான் உன்னைய சொன்னாரு, அதாவது மொட்டை ஃப்ரெண்டை பார்த்து இவரு தான் உன்னை பத்தி பெருமையா பேசினாரு, நானும் உன்னைய மாதிரி தான் அப்படின்னு அவங்க என்னடானா ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப இதுக்கு என்னமோ டவுட்டா வருது. ரோகிணியும் வந்துட்டாங்க. ரோகிணியும் மனோஜும் சேர்ந்து அந்த வீட்டை சுத்தி பார்க்குறாங்க. வீடும் பயங்கரமா இருக்கு. மொட்டை மாடியில இருந்து பார்த்தா அப்படியே பீச்சோட அலையெல்லாம் தெரியுது. ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. இந்த வீட்டுல என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.